சுந்தரம் பார்வதியையே கவலையுடன் பார்க்கிறான். நீங்க என்ன சொல்றீங்க அத்த? அந்த மனுஷன் எதுக்காக வந்தார்னே தெரியலையே. என்னமோ வந்தார், இந்த பொண்ணுக்கு ஏகப்பட்ட துணிமணிங்களா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சுந்தரம் ஓரக்கண்ணால் சாவித்திரியை பார்க்கிறான். இருபது வருடங்களுக்கு முன்பு ஒரு முறை புயல் அடித்து ஓய்ந்தாயிற்று. இப்பொழுது குழந்தைகளுடன் ஏதோ சலனமே இல்லாமல் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கையில் இவன் எதற்காக வந்தான்? சாவித்ரி வேண்டுமானால் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் சரவணனை பார்க்கவே இல்லையே தவிர சுந்தரம் அவ்வப்பொழுது பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். எப்பொழுதாவது பார்வதியிடம் மாத்திரம் அவன் பார்த்ததை சொல்லுவான். சாவித்ரியிடம் அவன் அதிகம் பேசினதே இல்லை. அதுவும் சரவணனை பற்றி பேசினதே கிடையாது. அவனுக்கு தெரியும் சரவணனை அவள் தன் வாழ்க்கையிலிருந்தே விலக்கி வைத்து விட்டாள் என்று. எத்தனை முறை இந்த சரவணனுடன் மோதியிருக்கிறான் சுந்தரம். சுந்தரம் வேலை பார்க்கும் அலுவலகம் இருக்கும் தெருவிலேயே சரவணனின் நிர்வாக தலைமை அலுவலகமும் இருக்கிறபடியால் சுந்தரம் கால்கட்டையை ஊன்றியபடி அந்த குறுகலான தெருவில் சிரமப்பட்டு நடக்கும்போது அவனை ஒட்டினார் போல சரவணனின் கார் வந்து நிற்கும். ஹலோ மிஸ்டர் சுந்தரம். நமஸ்காரம், சொல்லுங்க. எப்படி இருக்கா உங்க சாவித்ரி? சாவித்ரி குழந்தைங்க எல்லாருமே சௌக்கியமா இருக்கா? உங்க கவனிப்பு இருக்கிற மட்டும் என்ன கொலை? அந்த உங்கவில் ஏகப்பட்ட அழுத்தம் இருக்கும், நையாண்டி இருக்கும். அந்த கணமே சரவணனின் முகத்தில் ஓங்கி குத்த வேண்டும் போல இருக்கும் சுந்தரத்திற்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு மரியாதையை கருதி வாயை திறக்காமல் இருக்க முயற்சிப்பான். அப்படியும் சரவணன் விடமாட்டான். என்ன அப்புறம்? ஒண்ணும் இல்லையாக்கும். நீங்க சொல்றது புரியலே. மூணாவது இஷ்யூ எதுவும் இல்லையான்னு கேட்டேன். ஷடப். நீங்க பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. சில விஷயங்கள் பேசுறதுக்கு நல்லா தான் இருக்காது. என்ன பண்றது? எத்தனையோ அருவருப்பான அந்தரங்கங்களை தினமும் நாம் சுமந்துட்டு தானே இருக்கோம். சரவணன் சுந்தரம் காரி துப்பியபடி சொல்வான். பெரிய மனுஷங்களோட அந்தரங்கங்கள் தான் அருவருப்பா இருக்குமே தவிர எங்களுக்கெல்லாம் அந்தரங்கமே கிடையாது. உள்ளும் புறமும் ஒன்னாத்தான் இருக்கும். இதையெல்லாம் போய் சாவித்திரியிடம் எப்படி சொல்வது? அவன் இத்தனை வருஷங்களாக அவளுடன் பழகுகிறானே தவிர அனவசியமாய் ஒரு வார்த்தை பேசி பழக்கமில்லை. எல்லாமே காலும் அரையுமான பின்ன வார்த்தைகள்தான். மரியாதை கருதியோ சங்கோஜம் கருதியோ அவர்கள் இருவரும் அதிகம் பேசாமல் இல்லை. நாளைக்கு தங்களை சுற்றியுள்ள நாலு பேர் எதுவும் தாறுமாறாக கதை கட்டிவிடக்கூடாது என்கிற அக்கறையே அதற்கு காரணம். அப்படி இருந்தும் கூட ரவி அன்றைக்கு அப்படி கேவலமாக பேசிவிட்டானே. யோசித்து பார்க்கையில் ரவி அன்றைக்கு அப்படி பேசியதற்கெல்லாம் காரணம் யார் என சுந்தரத்துக்கு இப்பொழுதுதான் புரிகிறது. ரவியை சரவணன் தனது செல்வாக்கை உபயோகித்து தன் பக்கம் இழுக்க பார்க்கிறார். இதனால் அவருக்கு என்ன லாபம்? லாபமோ இல்லை நஷ்டமோ, சாவித்திரிக்கு இத்தனை நாளும் பெரிய தூணாய் விளங்கிய மகளை அப்புறப்படுத்துவதில் அவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் செய்தது. அன்றைக்கு இந்த குழந்தைகள் இருக்கிற தெம்பலதானே அவள் வீட்டை விட்டு புருஷனை விட்டு வெளியேறினாள். போடிப்போ, குழந்தைகளை கெட்ட சகவாசமே இல்லாம சத்தியபுத்திரர்களா வளர்க்க போறேல்ல, அதையும் தான் பார்த்துடுறேனே. கண்டிப்பா இவங்க சாவித்திரியோட குழந்தைங்களா தான் வளர்வாங்களே தவிர சரவணனோட குழந்தைங்களா ஒரு நாள் கூட வளர மாட்டாங்க. எத்தனை தைரியமா சபதம் எடுத்தாள் அவர். கடைசியில் பக்ஷணக்கடையை நோக்கி படையெடுக்கும் சிற்றெரும்புகளைப் போல இந்த குழந்தைகள் அம்மாவை விட்டு அப்பாவை நோக்கி போகிறதே. பாவம் சாவித்ரி, என்ன செய்வாள்?
அவளுக்கு ஏதாவது கூறி சமாதானப்படுத்த வேண்டும் போல் இருக்கிறது. என்ன சொல்வான்? அவன் அவளை நிமிர்ந்து பார்க்கிறான். அவளோ முகத்தில் எந்தவித சலனமும் இல்லாமல் அவனுக்கும் சேர்த்து காஃபியை கொண்டு வந்து கொடுக்கிறாள். பார்வதியோ நீண்ட பெருமூச்செறிகிறாள். பேசாம இவனுக்கே இவளை கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கலாம். கால் ஊனமா இருந்தாலும் குடும்பமாவது நிலையா இருந்திருக்கும். இன்னைக்கு பெத்த குழந்தைகளையே அப்பங்கார அறிமுகப்படுத்திக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. சுந்தரம் காஃபியை ஆற்றி குடித்தபடியே சாவித்திரியை பார்த்து தயங்கி தயங்கி கூறுகிறான். குழந்தைகள் ரெண்டும் எவ்வளவோ வளர்ந்தாச்சு. நல்லதோ கெட்டதோ அவங்க அவங்களே தான் அனுபவிச்சு தெரிஞ்சுக்கணும். அது எப்படி எனக்கு தெரிஞ்சு அவங்கள அழிவு பாதையில போக விடுறது? நாளைக்கு அவங்களோட எதிர்காலமே பாழாச்சுன்னா இத்தனை நாளும் நான் பட்ட பாடெல்லாம் வீண்தானே. என்னைக்குமே வேஷம் போடுறவங்க ரொம்ப நாளைக்கு வேஷத்தை தொடர முடியாதுமா. என்னைக்காவது ஒரு நாளைக்கு குழந்தைங்க புரிஞ்சிக்காம போக மாட்டாங்க. அது வரைக்கும் நாம தான் பொறுமையா இருந்தாகணும். ரவிய விடுங்க, அவன் ஆம்பளை. எனக்கு எப்பவுமே இந்த ஆம்பளை பசங்க மேல ஒரு நம்பிக்கையே இல்லாம போயிடுத்து. ஆனா ரமா அவ கூட இப்படி பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லை. கேவலம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் ஃபாரின் பெர்ஃப்யூம்ஸ், இதுக்காக அம்மாவையே விட்டு கொடுக்க எப்படித்தான் மனசு வந்ததோ? சாவித்ரி இது போலெல்லாம் அங்கலாய்ப்பவள் இல்லை. அவளே என்ற வாய் விட்டு புலம்புகிறாள். அந்த மனசு என்ன பாடுபடுகிறதோ, அவன் எதிரில் அழுகிறோமே என்கிற நினைப்பு கூட இன்றி அழுதபடி சொல்கிறாள் அவள். ரமா, என்னைக்காவது மாடர்ன் ட்ரெஸ் போட்டு நீங்க பாத்திருக்கீங்களா? பாவாடை தாவணியை தவிர வேறு எதுவும் போடக்கூடாதுன்னு நான் சொன்னா அதனால நான் இரக்கமில்லாத அரக்கியாயிடுவேனா என்ன? மாடர்ன் ட்ரெஸ் போடுறதுல தப்பு ஒன்றும் இல்லை. அவன் ஒரு குழந்தையை சமாதானப்படுத்துவது போல சொல்ல, தப்புன்னு நான் சொன்னேனா நம்ம தகுதிக்கும் தேவைக்கும் மேல அனாவசியமா ஆசைப்படக்கூடாது, அதுதான் நான் சொல்றது. இன்னைக்கு இவர் வந்து முழங்காலுக்கு மேல ஒரு ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து தர்றார், வாங்கிட்டு இருக்கா. நாளைக்கே அவர் இந்த ட்ரெஸ்ஸுக்கு இவ்வளவு நீள பின்னல் நல்லா இல்லைன்னு கழுத்து வரைக்கும் வெட்டி கொடின்னு சொல்லுவார். இவ செய்வா. அப்புறம் எவனாவது ஒரு மொன்னா நம்பர் ரவுடியை கொண்டு வந்து இவன் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுவார். இவ அதுக்கும் சரிதான்னு சொல்லுவாளா? அதுக்காகவா நான் இவளை பெத்தேன்? அந்த வார்த்தையை கேட்கறதுக்குலவா? ஏன் பெண்ணை பெத்தவருக்கு மாப்பிள்ளையை தேடுற உரிமை இல்லையோ? அதை கூட இந்த சுந்தரம் தான் செய்யணுமோ? உள்ளே நுழைந்த ரவி அழுத்தமாக கேட்க சாவித்ரி மகனுடன் பேச விருப்பமில்லாமல் சரக்கென அடுத்த அறைக்குள் புக, நில்லு ரவி, சுந்தரம் அதட்டுகிறான். ரவி சுந்தரத்தை அலட்சியமாக பார்க்கிறான். என்ன? அவன் ஒன்றுமே புரியாதவன் போல சுந்தரத்தையும் தாயையும் பார்க்க, இத்தனை நாளும் வராத அப்பா இப்ப திடீர்னு உறவு கொண்டாடிட்டு வராருன்னா அதுல ஏதாவது விஷயம் இல்லாம போகாதுப்பா. நீ ஓரளவுக்கு வளர்ந்துட்ட, படிச்சவ, இது கூட புரியலன்னா எப்படி? அவர் வந்து திடீர்னு உறவு கொண்டாடிட்டு வரல. எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால அம்மை மிதிச்சு அருந்ததி பார்த்து அம்மாவுக்கும் அவருக்கும் பெரியவங்க ஏற்படுத்தின உறவை ஞாபகப்படுத்திட்டு போக தான் வந்தார். அவர் வந்து இதை ஞாபகப்படுத்தலைன்னா தெருவுல போற நாயெல்லாம் வர்ற உறவு கொண்டாடிட்டு வர்றது. ரவி, சாவித்திரியின் குரலில் உஷ்ணம் தெரிக்கிறது. சுந்தரம் குறுக்கிட்டு சொல்கிறான். சொல்லட்டும், வேற யாரு சொல்றது? நான் தூக்கி வளர்த்த குழந்தைதானே. இத்தனையும் அண்ணன் பின்னாலேயே நின்று கவனித்துக் கொண்டிருந்த ரமாவுக்கு எரிச்சல் மண்டுகிறது. இவர் எங்கேருந்து வந்து முழிச்சார்? எல்லாமே இந்த மனுஷனாலதான் அண்ணா சொன்னது சரிதான் போல இருக்கே. அவள் சுந்தரத்தை கடுப்புடன் பார்க்கிறாள். சார்,
என்னது சாரா? நான் நான் உங்க அங்கிள்மா. அது இத்தனை நாள் வரைக்கும் ஏதோ எங்களை தெரியாத்தனமா சொல்லிட்டு இருந்தது. இப்போது வரைக்கும் நீங்க சார் தான். எங்க அப்பா எங்களை பார்க்க வந்ததும் பரிசு வாங்கி தந்ததும் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டதும் எங்க பர்சனல் மேட்டர். அதுல தலையிட உங்களுக்கு உரிமை கிடையாது. நான் இப்ப கேக்குறேன், உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன உறவு? Who are you? Tell me. Rama, Rama. Sundaram முகத்தை துண்டை போட்டுக்கொண்டு அழ சாவித்திரி தவித்து போகிறாள். பார்வதியோ சமையலறையில் இருந்தபடியே விசும்புகிறாள். நேத்து பிறந்த குழந்தைங்க தொப்புள் கொடியை கூட மறுத்து வச்சு என் சும்னி முன்னாடிதான் அறுத்து போட்டா. இன்னைக்கு இந்த பேச்சு பேசுறதுகளே, இது பூமி தாங்கக்கூடியதா? பெத்த தாயையே சந்தேகிக்கிற கொடுமை எங்கேயாவது நடக்குமா? ஈஸ்வரா, மகாதேவா. சுந்தரம் அழுது சாவித்திரி பார்ப்பது அதுதான் முதல் தடவை. எத்தனை முறை சாவித்திரி வாய்விட்டு அழும் சந்தர்ப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நேர்ந்தது. ஆனால் அத்தனையும் ஜீரணித்துக் கொண்டு அவள் நிமிர்ந்து நிற்கிறாள் என்றால் அது இந்த சுந்தரத்தின் துணையால்தான். அவன் என்றுமே நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொன்னதுமில்லை. அவளும் நீங்கள்தான் எனக்கு உதவணும் என்று வாய் திறந்து கேட்டதுமில்லை. பக்கபலமாய் பெரும் துணையாய் யோசித்துப் பார்த்தால் இந்த குடும்பத்துக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறான் அவன். மறுபடி மறுபடி அவன் கெரோசின் டின்னுடன் ரேஷனுக்கு அலைவதும், ரமாவுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டிவிட்டு வருவதும், வழியில் பிஞ்சி புடலங்காய் பார்த்தேன் என்று வாங்கி கொண்டு வருவதும், சாவித்திரியின் ஓயாத இருமலுக்கான மருந்து தீர்ந்துவிட்டதை அருந்து அவ்வப்பொழுது அவளுக்கு தெரியாமல் வாங்கி கொண்டு வந்து வைப்பதும், எத்தனை எத்தனையெல்லாம் செய்திருக்கிறான் இவன். ஒரே நிமிஷத்தில் உனக்கும் எங்களுக்கும் என்ன உறவு என்று எடுத்தெறிந்து பேசிவிட்டாளே. ரவி பேசியிருந்தால் கூட சாவித்ரி அவன் புத்தி கட்டியது அவ்வளவுதான் என்று விட்டிருப்பாள். ரமா அம்மாவின் பக்கத்தில் அவளது கதகதப்பான மார்புச்சூட்டில் ஒரு பூனைக்குட்டி மாதிரி படுத்து தூங்கிய பின்னால் இவ்வளவு தூரம் பேச முடியுமா? முதல் நாள் சரவணன் மகளுக்கு கொடுத்த பார்சலை சாவித்ரி வெகுநேரம் வரையில் திரும்பி கூட பார்க்கவில்லை. எப்பொழுது இது மாதிரியான உடைகள் நமது தகுதிக்கும் குடும்பத்துக்கும் சரிப்பட்டு வராது என்று சாவித்ரி சொல்லிவிட்டாலோ அத்துடன் அந்த பிரச்சனையை தூக்கி போட்டுவிட்டாள். ரமாவை பொறுத்தவரையில் அவளுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. எத்தனைதான் முரண்டு படுத்தாலும் எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் கடைசியில் அம்மாவின் வார்த்தைக்கு தான் பணிவாள். எத்தனை முறை அனுபவத்தில் கண்டிருக்கிறாள் சாவித்ரி. இதை பாரு, தினம் ஒத்த பின்னல் பின்னிக்கு எனக்கு போர் அடிக்குது. சரி, தலைமுடியை இழையவாரி முடிஞ்சு விட்டுறேன், அப்படியே கிளம்பி காலேஜுக்கு போயிட்டு வா. சாவித்ரி ரொம்பவும் நிதானமாக சொல்ல, நோ, எனக்கு ரெட்டை பின்னல் போட்டுவிடு. வீட்ல இருக்கிறப்போ எத்தனை பின்னல் வேணாலும் போட்டுக்கோ, காலேஜுக்கு போறச்சே ஒத்தை பின்னல் தான். அதான் ஏன்னு கேக்குறேன், கிளாஸ்மேட் எல்லாரும் என்னை மாமின்னு கூப்பிடுறாங்க, ரெட்டை பின்னல் பின்னிட்டா கற்பு பறி போயிடுமா என்ன? ரமா கத்துவாள், சாவித்ரி சிரிப்பாள். ரெட்டை பின்னல் போடுறப்ப வகிடு எடுக்கிறப்ப நேர வெயில் சுடு மூளையை தாக்குது. அதனால தான் மூளை சீக்கிரமே களைச்சு போறதுக்கு சான்ஸ் உண்டு. இதனால தான் இப்ப மேல்நாட்டுக்காரங்க கூட இந்தியாவை பார்த்து ஒத்தை பின்னல்ல இறங்கிட்டாங்க. தலைமுடிய கடவுள் வெறும் அழகுக்கு மாத்திரம் கொடுக்கல, கண்களுக்கான நரம்பு, மூளை, அதை சுற்றி இருக்கிற ஃப்ளூயிட், அதுக்கு மேல ஹெல்மெட் மாதிரி அமைஞ்சிருக்கிற மண்டையோடு, இத்தனையும் பாதுகாக்கிற குடையா போர்வையா இயற்கை நமக்கு அளித்த குல்லாவாகத்தான் தலைமுடி பயன்படுது. இப்ப நான் சொன்னா புரியாது, இதுவே உங்க லெக்சரர் சொன்னா சரிதான்னு தலையாட்டிட்டு வருவ. ரெட்டையோ ஒத்தையோ உன் இஷ்டம். சாவித்ரி சீப்பை வைத்துவிட்டு வேறு காரியத்தை பார்க்க போவாள். ரமாவோ சீப்பை தூக்கி கொண்டு அவளிடமே வருவாள். என்ன ஒத்தை பின்னலையே பின்னிவிடு, இருக்கிற மூளையே கொஞ்சம், அதுவும் பறிப்போயிடுத்துன்னு அவஸ்தை. சரவணன் கொடுத்த உடைகளையும் ரமா தன் வார்த்தையை மீறி உபயோகிக்க மாட்டாள் என்றே நினைத்திருந்தாள்.
அன்றிரவு அவள் ஒவ்வொரு உடையையும் தன்மீது வைத்து அழகு பார்த்தபோது கூட சாவித்ரி மௌனமாய் ஏதோ ஒரு புத்தகத்தில் மூழ்கியிருந்தாள். ஆனால் சுந்தரத்தை அந்த அளவுக்கு வார்த்தையால் அடித்த அன்றோ, காலையில் வழக்கம் போல பாவாடை தாவணியுடன் குனிந்த தலை நிமிராமல் கல்லூரிக்கு செல்லும் வழியில்தான் சரவணனை சந்திக்கிறாள் அவள். அவளை கண்டதுமே காரை நிறுத்தி இறங்கி வருகிறார் சரவணன். கார்ல ஏறுமா, காலேஜில் கொண்டு விடுறேன். சாரி, வேண்டாம். அம்மாவுக்கு தெரிஞ்சா? முன்னே கார்ல அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன? நீ வேற யாரோ பின்னே தெரியாதவனோடவா போற? பெத்த அப்பன் கூட தானம்மா போற. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுவே நான் பார்க்காதப்ப நீ நடந்தே காலேஜுக்கு போயிருந்தாலும் எனக்கு தெரிய போறதில்ல. என் கண் முன்னாடி என் குழந்தை நடந்தா கார்ல ஏறுமா? அவள் அதற்கு மேல் அவருடைய பொறுமையை சோதிக்கவில்லை. சட்டென ஏறி அமர்ந்து விட்டாள். ஏமா, நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸா அம்மா போட்டுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாளா? இப்படி கேட்டவர் பெற்றவளுக்கு தெரியாமல் அந்த உடைகளை எப்படி அணிந்து சந்தோஷமாய் கல்லூரிக்கு போய் வருவது என்பதையும் சொல்லிக் கொடுக்க, தந்தை கொடுத்த பக்க பலம்தானே இன்று தாயை கூட எதிர்த்து பேசுகிற அளவுக்கு தைரியத்தை அளித்திருக்கிறது. அது புரியாத சாவித்ரி பாவம் திகைத்து நிற்கிறாளே. சரவணன் சொன்னபடியே தினமும் ஒரு புது உடையை காகித உரையில் போட்டு தனது பத்தக பையைக்குள் அடக்கி வைத்துக் கொள்கிறாள் ரமா. வீட்டிலிருந்து புறப்படும்போது பாவாடை தாவணிதான், குனிந்த தலை நிமிராத நடைதான். ரெண்டு தெரு தாண்டியதும் சொல்லி வைத்தாற் போல சரவணனின் கார் வரும். அவர் புன்னகை வழிய காரின் முன்பக்க கதவை திறந்து விடுவார். ஆரம்பத்தில் அவள் மிகவும் பயப்பட்டாள்தான். ஏமா, அம்மா பாத்துருவாங்களோன்னு பயமா இருக்கு டாடி. நீ வீட்டை விட்டு கிளம்புறப்ப உங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருந்தா? சாமி கூப்பிட்டுட்டு இருந்தா. நீ ஏன் சீக்கிரமா கிளம்புறேன்னு கேட்கலையா? ம், எப்பவும் நான், அண்ணா, அம்மா மூணு பேரும் அஞ்சு நிமிஷம் முன்ன பின்னதான் கிளம்புவோம். இன்னைக்கு நான் அரை மணி நேரம் முன்னாடி கிளம்பினதும் என்னடி இவ்வளோ சுருக்கன்னு கேட்டா. நான் தான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அவளோட சீக்கிரமாவே காலேஜுக்கு போய் மரத்தடியில் உட்காந்து கம்பைன் ஸ்டடி பண்ண போறேன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டா. Very good. ஆனா ரவிக்கு மாத்திரம் உண்மை தெரியும். எப்பவுமே நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொய் சொல்றது இல்லைன்னு வச்சுட்டு இருக்கோம். சரவணன் கொஞ்சம் சத்தமாய் சிரித்தபடி மகளின் தோளை தட்டி கொடுக்கிறார். இது நாள் வரையில் ஏற்று ஆண் பிள்ளை யாருமே தொடாததாலோ என்னமோ ரமா கொஞ்சம் கூசி போகிறாள். அப்பாதானே, கூடவே ஒரு சமாதானம். இங்க பார் ரமா, லைஃபை என்ஜாய் பண்ண கத்துக்கணும். இத்தனை வயசுக்கு மேலேயும் ஒரு சின்ன ட்ரெஸ் விஷயத்துல கூட அம்மாவோட அபிப்பிராயத்தை கேட்டிருந்தா ஷேம், ரொம்ப ரொம்ப ஷேம்.
ரமாவிற்கு என்ன பேசுவென்றே தெரியவில்லை. இந்த அப்பாதான் இளைஞர்களின் மனசறிந்து எத்தனை நாகரிகமாய் பழகுகிறார். மாடர்னா ட்ரெஸ் போட்டுக்கிட்டாலே ஒரு பொண்ணு தப்பு வழியில போனவளா ஆயிடுவா என்ன? நோ பேபி, இப்போ உங்க அம்மாவே இருக்கா. நூல் புடவையை தவிர வேற எதுவுலே கட்டுறதில்ல. முந்தானையால முதுக மூடிக்கிட்டு தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றா. நான் தான் பாக்குறேன். இதனால எல்லாம் அவ எனக்கு துரோகம் பண்ணாத உத்தமின்னு சொல்லிட முடியுமா? ரமா திடுக்கிட்டு சரவணன் முகத்தை பார்க்கிறாள். சாரி பேபி, உங்க அம்மாவை பத்தி உங்ககிட்டவே தப்பா பேசுறதுக்கு. பட் what to two, என் லைஃப்ல எனக்கு கிடைச்சதெல்லாம் ஏமாற்றம்தான். இதற்குள் கார் மிகப்பெரிய இரும்பு கேட் வழியே நீண்டு வளைந்த நடைபாதையில் ஓடி மிகப்பெரிய உன் முன் நிற்கிறது. பங்களா. கார் சத்தம் கேட்டு எங்கிருந்தோ ஓடி வந்த வேலையாளன் கார் கதவை திறந்து விடுகிறான். ரமா அப்படியே திகைத்துப் போய் உட்கார்ந்து விட்டாள். இறங்கு ரமா, இதுதான் நம்ம பங்களா. அவளிடம் சொன்னதை வேகத்தில் வேலையாளை பார்த்து சொல்கிறார். என்ன பாக்குற? சின்னம்மா. யாரு? நம்ம எஜமானி அம்மா பொண்ணுங்களா? ஸ்டூபிட், என் பொண்ணுடா. நான் எசமானி அம்மா பொண்ணுங்கடா. என் பொண்ணு வேற, எசமானி அம்மா பொண்ணு வேறயா? உங்க எசமானரோட பொண்ணு. ஓடிப்போய் ஏதாவது கொண்டா, சாப்பிட கொண்டா. நான் இப்பதான் வீட்ல சாப்பிட்டேன்ப்பா. என்னத்த பெருசா சாப்பிட்டுருப்ப போற? டிஃபன் பாக்ஸ்ல என்ன மோர் சாதம் தானே? அந்த டிஃபன் பாக்ஸை சர்வெண்ட் கிட்ட கொடு, நல்ல டிஃபனா எடுத்து வைப்பான். நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. அவள் எந்த அறைக்குள் நுழைய வேண்டும் என்று திகைக்க சரவணன் மறுபடியும் கை தட்டுகிறார். இப்பொழுது ஒரு வேலைக்காரி வந்து நிற்கிறாள். ரமாவிற்கு என்னவோ மந்திரஜால காட்சி பார்ப்பது போல இருக்கிறது. அவளுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூமை காட்டு. வேலைக்கார பெண்மணி காட்டிய அறையில் சுவரெங்கும் மிகப்பெரிய நிலை கண்ணாடிகள் பொருத்தப்பட்டிருந்தன. டிரெஸ்ஸிங் டேபிளின் முன்னால் ஒரு பெண் மேக்கப் செய்து கொள்வதற்கு வேண்டிய சகலமான உபகரணங்களும் இருந்தன. பெண்களே இல்லாத வீட்டில் இதெல்லாம் எதற்கு? ரமாவில் சந்தேகம். புத்தாடை உடுத்திக் கொண்டு கண்ணாடியில் ஆயிரம் தடவை அழகு பார்த்து கொண்டு ஹாலுக்கு வந்ததும் தீர்ந்து போய்விட்டது. அவள் தந்தை சரவணன் எதிரே சோஃபாவில் பளிரென்று மேக்கப்புகன் சுமார் முப்பத்தைந்து மதிக்கலாம் போன்ற பெண். சரஸ், சி, இவதான் என் மகள் ரமா. ஹாய். அவள் வலக்கையை மிக நாசூக்காக உயர்த்துகிறாள். Rama, she is my personal secretary. ஒரே வார்த்தையில சொல்லப்போனா உங்க அம்மா இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் என்ன கவனிச்சுக்கிறது முழுக்க இவதான். இதற்குள் சரசா நளினமாக எழுந்து வந்து ரமாவின் புது உடையை தொட்டு பார்க்கிறாள். லவ்லி, அதுவும் உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. இத்தனையும் பண்ணிட்டு தலையை இப்படி ஒத்த பின்னால பின்னிட்டு இருக்கிறது தான் நல்லா இல்ல. பேசாம பாப் பண்ணிக்கேன். ஐயையோ, அப்புறம் எங்க அம்மா என்ன கொன்னுடுவா. ஓகே ஓகே, நான் தலையை ஒரு விதமா டெக்கரேட் பண்ணி விடுறேன். அதுதான் இந்த ட்ரெஸ்ஸுக்கு பொருத்தமா இருக்கும். அவள் பரபரவென இவளது பின்னலை அவிழ்க்க ரமா கல்லூரிக்கு நேரமாகிறதே என தவிக்க கடைசியில் பின்னலை அவிழ்த்து ஏதோ ஒரு மாதிரியாக பின்னி ஒற்றை ரோஜாவை காதோரத்தில் செருகி கன்னத்தில் செல்லமாய் ஒரு தட்டு தட்டி அனுப்பி வைக்கிறாள் அவள். இதுநாள் வரையில் பாவாடை தாவணியில் வளைய வந்தவள். புது உடை, அதற்கேற்ற சற்று குதி உயர்ந்த செருப்பு, எல்லாமே சந்தோஷம் கலந்த சங்கடங்களாக இருக்கிறது. சரவணனோ அவளது தவிப்பு புரியாமல் பேசிக்கொண்டே போகிறார். இத பாரு ரமா, சாயங்காலம் காரை எடுத்துட்டு நான் வர முடியலனாலும் நம்ம டிரைவர் எவனாவது ஏதாவது ஒரு காரை எடுத்துட்டு வருவான். பயப்படாதே, எல்லாரும் நம்பகமான ஆளுங்க தான். என்னோட விசிட்டிங் கார்டை காட்டுவான். நீ கார்ல ஏறிட்டு வீட்டுக்கு வந்து சேரு. பழையபடி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க. சூடா டிஃபன் காஃபி ரெடியா இருக்கும், சாப்பிடு. மறுபடியும் கார்ல ஏறு. உன் வீட்டுக்கு ரெண்டு தெரு தள்ளியே வண்டியை நிறுத்த சொல்றேன். ரமா எந்திரகதியில் எல்லாவற்றுக்கும் தலையாட்ட அவளுள் சின்னதாய் போராட்டம். காரிலிருந்து இறங்கி தந்தைக்கு கையை வீசி டாட்டா காட்டிவிட்டு கல்லூரி பக்கம் ஓட. இந்த அவசரத்தில் அவளை எதிர்சாரியில் ஸ்கூட்டரை நிறுத்தி அதில் அமர்ந்தபடியே ஒரு வாலிபன் ரசிப்பது இந்த அவசரத்தில் அவளுக்கு எப்படி தெரியும்? பிரதீப் இப்படி விசிலடித்தால் இனிமேல் இந்த பெண்ணிடம் அக்கறை காட்ட வேண்டும் என்ற அர்த்தம். அன்று இடைவேளையில் ரமா வகுப்பு மாணவிகளை அவளை சூழ்ந்திருந்ததால் பேச முடியவில்லை. மாலை கல்லூரி முடிந்ததும் ஓட்டமும் நடையுமாய் அவள் தனக்காக காத்திருக்கும் காரை நோக்கி செல்லும்போதுதான் பிரதீப்புக்கு பேச நேரம் கிடைக்கிறது. ரமா! அவள் ஒரு கணம் தடக்கென்று நிற்கிறாள். என்ன? என்ன ஒன்னு சொன்னா தப்பா நினைக்க மாட்டியா? தப்பா நினைக்காத எதையும் நீ சொல்ல மாட்ட. சீச்சி, என்ன ரமா இது? ஏதோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கே இருக்கக்கூடிய குறும்புல பேசுறேன். அதெல்லாம் போய் தப்பா எடுத்துக்கலாமா? இப்ப நான் ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு கமெண்ட் அடிக்கலான்னு நினைக்கிறேன். என்னது? திருவள்ளுவர் சொன்னாரே, என்னவோ இருக்கிறப்போ என்னவோ சொல்றது, கனி இருக்கப்ப காய் கவர்ந்துட்டுருன்னு. அம்மா சிரிக்கிறாள். அது என்னவோ இருக்கிறப்ப என்னவோ சொல்றதில்ல. இனிமையான சொல் இருக்கிறப்ப அதுக்கு எதிராக கடுமையான வார்த்தைகளை சொல்றது. மரத்துல கனி இருக்கிறப்ப காய பறிக்கிறாப்புலன்னு சொன்னார். ஏதோ திருவள்ளுவரெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றார். என்னது, திருவள்ளுவரெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றார்? ம், தினமும் இந்த மாதிரி ட்ரிம்மா ட்ரெஸ் பண்ணிட்டியானா திருவள்ளுவர் என்ன, கம்பன் காளமேகல் எல்லாரும் ஞாபகத்துக்கு வருவாங்க. அந்த திருக்குறள் சொன்னேன்னா மாடர்ன் குரலே எதுக்காக? மாடர்ன் ட்ரெஸ்ல இப்படி அழகுராணியா ஜொலிக்கிற நீ எதை தினமும் அப்படி ரெண்டு பாவாடை தாவணியைய மாத்தி மாத்தி போட்டுட்டு வந்து எங்களை எல்லாம் போர் அடிச்ச? எங்க அம்மாவோட சக்தி அவ்வளோதான். இதெல்லாம் எங்க அப்பாவோட செலெக்ஷன். ஒரு கணம் சொல்லிவிடலாமா என்றுதான் நினைக்கிறாள் அவள். என்னவா இருந்தாலும் ஏழ்மையை சொல்லிக் கொள்ள அந்த இளமனசு இடம் தரவில்லை. ஒரே வார்த்தையில் சொல்கிறாள். அப்பா அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டேன்னா அதுவும் ஏன் இஷ்டம். இப்ப இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்னா அதுவும் ஏன் இஷ்டம். நாளைக்கு ட்ரெஸ்ஸே பண்ணிக்க வேண்டான்னு தோணட்டுமே. ஏய்! ரமா முறைக்கப்ப அவன் பயந்தார் போல கன்னத்தில் போட்டுக்கொள்கிறான். சாரிம்மா, கொஞ்சம் ஓவரா உரிமை எடுத்துக்கிட்டேன். அது சரி, காலையில யாரோட கார்ல வந்த? யார் அவர்?
இப்ப யாரோட கார்ல வீட்டுக்கு போக போறேனோ அவரோட கார். ரமா குறும்பாய் கண்களை சிமிட்டுகிறாள். ஏய், அறுக்கிற பாத்தியா? சரி, சீரியஸா தான் சொல்றேன். இன்னைக்கு காலையில என்ன காலேஜ்ல கொண்டு விட்டவர் என்ன அப்பா. What? Mister Saravanan உங்க அப்பாவா? பிரதீப் சீனவெடி சரத்தை வெடிக்கிற சமயத்தில் மிதித்து விட்டது போல ஒரு துள்ளு துள்ளினான். எங்க அப்பா உனக்கு தெரியுமா? தெரியுமாவதா? அவர்தானே இன்னைக்கு மட்ராஸ்ல லீடிங் பிசினஸ்மேன். அவர் கலந்துக்காத டின்னர் பார்ட்டி எதுவுமே கிடையாது. இன்னமும் சொல்லப்போனா உங்க அப்பாவோட பெங்களூர் பிரான்ச் ஹோட்டல்ல தான் எங்க அப்பா மேனேஜரா இருந்து பாத்துக்கிறாரு. Is it? Rama கண்களை அகல விரித்து அவனை பார்த்து ஒரு சிரிப்பை உதிர்த்துவிட்டு காரில் ஏறிக்கொள்ள அவன் இன்னமும் அந்த திகைப்பை நீங்காமலே நிற்கிறான். முதல் நாள் தான் ரமாவுக்கு கூச்சம், குற்ற உணர்வு, பயம் எல்லாம் நாளாக ஆக எல்லாமே பழகிப் போய்விட்டது. அவ்வளவுக்கு வேன் பிரதீப்புடன் அரட்டை அடிப்பதும் ஊர் சுற்றுவதும் கூட பழகிப் போய்விட்டது எனலாம். வாழ்க்கை இத்தனை மகிழ்ச்சியானதா என்ன? ஐயோ, இவ்வளவு நாட்களும் இவைகளையெல்லாம் அனுபவிக்காமல் போய்விட்டோமே. அவள் ஒருமுறை பிரதீப்பை சரவணனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாள்.
அவரோ ஏக தடபுடலாக அவனுக்கும் அவளுக்கும் தனது நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் விருந்து வைக்கிறார். கல்லூரி நாட்களில் பகல் நேரத்துக்கு மேல் மெதுவே கல்லூரியை விட்டு நழுவி பிரதீப்புடன் பார்க்குக்கோ இல்லை ஹோட்டல் எதற்காவதோ சென்று அரட்டையடிக்க வேண்டியது. வகுப்பில் முதல் வரிசையில் மகா சூட்டிகையாய் அமர்ந்து நொடிக்கு நூறு கேள்வி கேட்கும் ரமா திடீரென நடை உடை பாவனைகளை மாற்றிக்கொண்டதோடு வகுப்புகளுக்கும் அடிக்கடி மட்டம் போட்டாள். பேராசிரியைகளில் ஒருத்தி சாவித்திரியின் பள்ளிக்கால சிநேகிதி. அவளே தன் கண்களால் ரமாவும் பிரதீப்பும் ஸ்கூட்டரில் சுற்றுவதையும் காலையும் மாலையும் ரமா காரில் வந்து இறங்குவதையும் பார்த்தவள் நேரே இது பற்றி பேச சாவித்ரி ஆசிரியையாக பணியாற்றும் பள்ளிக்கே போகிறாள். அப்பொழுதுதான் அவள் வகுப்பில் குறைந்த மதிப்பெண் வாங்கும் சில மாணவர்களுக்கு பாடங்களை புரியும்படி சொல்லிக் கொடுத்துவிட்டு வெளியே வருகிறாள். சாவித்ரி, உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணுமே. வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன், வா நடந்துட்டே பேசலாம். சாவித்ரி சர்வ சாதாரணமாய்ச் சொல்லியபடி நடக்கிறாள். இன்னும் சற்று நேரத்தில் பக்கத்தில் நடப்பவள் தன் மீது பேரிடியை தூக்கி போடப் போகிறாள் என்பது தெரியாமலேயே. ரமா, என் குழந்தை ரமாவா இப்படி யாரோ ஒருத்தனோட பார்க்ல? சிநேகிதி சாவித்திரியின் தோளை தட்டியபடி சொன்ன வார்த்தை. திடீர்னு ரமா ரொம்ப மாடர்னா ட்ரெஸ் பண்ணிக்க ஆரம்பிச்ச உடனேயே எனக்கு ஒரு சந்தேகம் சாவித்திரி. மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு நான் எதிரி இல்லை. ஆனா இதெல்லாம் நம்ம அந்தஸ்துக்கும் கலாச்சாரத்துக்கும் சரிப்பட்டு வராதுன்னு அடிக்கடி நீ சொல்லுவே இல்லையா? அப்படி இருக்கிறப்ப எப்படி நீ இதுக்கு சம்மதிச்சேன்னு எனக்கு ஆச்சரியம்.
மாடர்ன் ட்ரெஸ்ஸா? அதற்கு மேல் கேட்கவில்லை சாவித்ரி. என்னதான் சிநேகிதியானாலும் தான் கேட்கும் கேள்விகளால் சந்தி சிரிக்கப் போவது தன் மகளின் நடவடிக்கைகள்தானே. யோசித்துப் பார்க்கையில் ஓரளவுக்கு உண்மை புரிகிறது. சரவணன் வாங்கித் தந்த உடைகளுக்குத்தான் வீட்டில் தடை விதித்ததால் மகள் வெளியே சென்று மாற்றிக்கொண்டு கல்லூரிக்குப் போகிறாள் மகள். உடை விஷயம் மன்னித்து விடலாம். மன்னிக்கக்கூடிய தவறையா இவள் செய்திருக்கிறாள்? உடல் விஷயம், மனம் விஷயம். அந்த பையனை பத்தியும் நான் சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லித்தான் ஆகணும் சாவித்ரி. சுருக்கமா சொல்லப்போனா பொறுக்கி நம்பர் ஒன். அவங்க அப்பாவுக்கு பிரின்ஸ்பால் கிட்ட இருக்கிற செல்வாக்காலே இவன் இன்னமும் காலேஜில் இருக்கான். ஏதாவது ஏடாகூடமா ஆறதுக்கு முன்னாலே உன் மகளை கண்டிச்சு வை. உடம்பை உயிருடன் தூக்கி ஹோமகுண்டத்தில் போட்டாற் போல இருக்கிறது சாவித்திரிக்கு. மகளை பற்றிய அவளது கனவுகள்தான் எத்தனை! அப்பா, என் விஷயத்துல ஏமாந்தாப்புல நான் ரமா விஷயங்கள்ல ஏமாந்திரக்கூடாது. எனக்கு வரப்போற மாப்பிள்ள பணக்காரனா இருக்க வேண்டாம். ஆனா உழைப்புல நம்பிக்கை வைக்கிறவனா இருக்கணும். என் மசுல எந்த காலத்திலையும் கண்ணை கசக்க விடாம கவனிச்சுக்கிறவனா இருக்கணும். சாவித்ரி வீட்டில் டியூஷன் எடுத்து சம்பாதிப்பதே ரமாவின் திருமணத்திற்காக காலும் அரையுமாய் பவுன் சேர்த்து நகைகள் செய்யவும் பண்டம் பாத்திரம் வாங்கவும் தான். நகைக்கடையில் ஒன்றில் மாதம் தவறாமல் சீட்டு கட்டிக் கொண்டு வருகிறாள் சாவித்ரி. அதே மாதிரி பாத்திரக்கடையில் சீட்டு. மகளுக்கு இன்னதாகவாவது ஒரு வைரத்தோடு செய்துவிட வேண்டும் என்று ஆசை. சாவித்ரிக்கு தெரியும், சரவணனுடன் அவன் போகிற போக்குக்கெல்லாம் வளைந்து கொடுத்துக் கொண்டிருந்தால் சின்ன வைரத்தோடு என்ன, மகளுக்கு வைரத்தாலேயே கவசம் அடித்துச் சாற்றுவான் என்று. எந்த காலத்திலையும் கணவனின் தயவை நாடக்கூடாது என்பதற்காகத்தானே அவள் தன் தேக நிலைமையையும் மறைத்து மறைத்து இப்படி உடம்பை ஓடாய் தேய்த்துக் கொள்கிறாள். உண்மைதான். தன் தேகத்தின் நிலைமை பற்றி அவளுக்குத்தான் தெரியும். இருமல் மருந்து தீரும்போதெல்லாம் வாங்கி வைக்கும் சுந்தரத்துக்கு ஓரளவுக்குதான் தெரியும். பார்வதிக்கு அது கூட தெரியாது, கவலைப்படு மட்டும்தான் தெரியும். இரவு படுத்தால் நெஞ்சுக்குள் பூனைக்குட்டி குரல் கொடுப்பது போன்ற சத்தம். சரிவர மூச்சு விட முடியாமல் இதயத்துக்கு யாரோ கார்க் போட்டு மூடினார் போன்ற திணறல். முன்பு போல இனி மாணவர்களிடம் இறைந்து கத்த முடிவதில்லை. பஸ் ஸ்டாப்பிங்க்கு அவள் வரும் முன் பஸ் கிளம்பிவிட்டால் துரத்திக் கொண்டு ஓடி தொத்த முடிவதில்லை. நெஞ்சு பதக் பதக்கென அடித்துக் கொள்கிறது. ஒரு முறை அவளுக்கே தாங்க முடியாமல் போய் இலவச மருத்துவமனையில் கியூவில் அமர்ந்து டாக்டரை சந்தித்து இது பற்றி சொன்னாள். அங்கே எக்ஸ்ரே எடுத்தார்கள். இதயத் துடிப்பை ஏதோ ஒரு கருவி மூலம் இழைகோலம் போடுவது போல பேப்பர் ரிப்பனில் வரைய வைத்து பார்த்தார்கள். கடைசியில் உதட்டை பிதுக்கினார்கள்.
உங்களுக்கு ஹார்ட்ல பைபாஸ் ஆபரேஷன் செஞ்சுக்கிட்டா தான் நல்லது. இங்கே செய்வீங்களா? சாரிம்மா, இன்னும் அந்த அளவுக்கு நம்ம நாட்டு நிதி நிலைமை தாராளமா இல்ல. நீங்க இத மெட்ராஸ்ல இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டல் எதுலயாவது செஞ்சுக்கலாம். ஜிஹெச்ல கூட செய்றாங்க. நீங்க ஆசிரியைன்னா ஏதாவது சலுகை கூட கிடைக்கும். இருந்தாலும் செலவு ஆகத்தான் ஆகும். அத பார்த்தா முடியுமா? உயிர் வாழ ஒரு மனுஷுக்கு ஹார்ட் முக்கியமாச்சே. ஆபரேஷன்ல ரிஸ்க் எதுவும் இல்லையா? ஒரு காலத்துல ரிஸ்கா இருந்த எவ்வளவோ விஷயங்கள் இப்ப ரொம்ப சுலபமாய் போயிடுத்துமா. ஆனா நிலைமையை இப்படியே விட்டீங்கன்னா ரொம்ப மோசமா ஆயிடும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சாவித்ரி தான் டாக்டரை போய் பார்த்து வந்து விட்டதையோ அவர் சொன்னதையோ வெளியே சொல்லவே இல்லையே. எவ்வளவு அமுக்கமாய் வைத்திருக்கிறாள். எல்லாம் எதற்காக? ரமாவின் கல்யாணத்தை தனி மனுஷியாய் நின்று நடத்தி காண்பிக்க வேண்டும் என்கிற ஆசையினால் தானே. பாவி, பெற்றவளுக்கு கூட தெரியாமல் என்னென்னவோ காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாளோ. தினமும் காலையில் வழக்கத்தை விட சீக்கிரமாக கிளம்புவதும் மாலையில் நேரம் கிழித்து வருவதும் இப்பொழுது அல்லவா ஒவ்வொன்றிற்கும் அர்த்தம் புரிகிறது. நேரே வந்தவள் முகத்தில் பச்சை தண்ணீரை வாரியடித்துக் கொள்கிறாள். பார்வதி காஃபியை கொண்டு வந்து வைக்க ஒரே வார்த்தையில் வேண்டாம் என்கிறாள். ஏண்டி, முதல்ல உன் பேத்தி வரட்டும், அப்புறம்தான் மீதி பேச்சுவார்த்தையெல்லாம். டியூஷனுக்கு வந்த குழந்தைகளை மறுநாள் வரச் சொல்கிறாள். அதே வேகத்தில் கூடத்தில் அமர்ந்திருந்த சுந்தரன் பக்கம் திரும்புகிறாள். தயவு செஞ்சு தப்பா நினைக்க வேண்டாம், நீங்களும் போயிட்டு அப்புறமா வாங்களேன். நான் என் குழந்தைகளோட கொஞ்சம் மனசு விட்டு பேசணும். சுந்தரம் நிமிர்ந்து அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி எழுந்திருக்கிறான். நான் எதையுமே தப்பா எடுத்துக்க மாட்டேன், ஆனா ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். என்ன? குழந்தைங்களோட மனசு விட்டு பேசு, வேண்டாம்னு சொல்லல. ஆனா அதனால நீ மனசு விட்டு போயிடக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்வேன். குழந்தைங்களை பெத்துக்கலேனாலும் ஓரளவுக்கு குழந்தைகளோட சைக்காலஜி எனக்கு தெரியும். நாம எதை வேண்டாம்னு தடுக்கிறோமோ அதுல தான் அதுங்களுக்கு அட்ராக்ஷனே அதிகமாகும். நான் வரேன். பார்வதி சுந்தரம் போவதையே பார்த்து கொண்டு அப்படியே உட்கார்ந்து விட்டாள். முதலில் வந்தவள் ரமாதான். வீட்டு சூழ்நிலையே அவளை என்னவோ செய்கிறது. என்ன, டியூஷனுக்கு இன்னும் யாரும் வரல? இல்ல. இது சாவித்ரி. ஏன்? முதல்ல வாசக்கதவை தாழ்பால் போட்டுட்டு வா. அம்மா சொன்னபடி செய்துவிட்டு தயங்கி தயங்கி உள்ளே நுழைந்தவளை பாய்ந்து ஒரே எட்டில் பிடித்து ஓங்கி அரைக்கிறாள் சாவித்ரி. ஐயையோ, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அன்னைக்கு என்னடானா தோளுக்கு மிஞ்சின பிள்ளைய அடிச்ச, இன்னைக்கு கல்யாணத்துக்கு நிக்கிற பொண்ண. கல்யாணத்துக்கு நிக்கிற பொண்ணா? யாரு? இவளா? இத்தனை நேரம் எங்கே எவனோடு சுத்தி வந்தான்னு கேளு. மறுபடியும் ஒரு அறை. சொல்லு, யாரவன்?
எவன்? காலேஜ கட் பண்ணிட்டு பார்க்ல உனக்கு டியூஷன் எடுக்கிறவன். ஏண்டி, மாடர்ன் ட்ரெஸ்ல வந்தாதான் அவன் டியூஷன் எடுப்பானோ? யார் அவன் சொல்லு. பிரதீப். அப்பாவோட பெங்களூர் ஏரியா ஹோட்டல்ஸ கவனிச்சிக்கிற மேனேஜரோட பிள்ளைதான். அப்பாவுக்கும் பிரதீப் தெரியும். எங்க லவ் மேட்டர்ஸ் எல்லாம் அப்பாவுக்கு தெரியும். சாவித்திரிக்கு வியர்வை வெள்ளமாய் பெருகுகிறது. அப்பா, அப்பா, யாரடி அப்பா? ஏன் மிஸ்டர் சரவணன், அவர்தான் எனக்கு அப்பான்னு நம்பிட்டு இருக்காரு. நானும் அவர்தான் எனக்கு அப்பான்னு நினைச்சிட்டு இருக்கேன். சாவித்திரி கொதித்து போக, ரமா மிக நிதானமாய் தான் தினமும் சரவணனை சந்திப்பதையும் பிரதீப்பை தன்னால் மறக்க முடியாது என்பதையும் சொல்ல, சாவித்திரி மலைத்து உட்கார்ந்து விட்டாள்.